இந்த உலகம் இரண்டு எழுத்துக்களால் சுற்றி கொண்டிருக்கிறது. அது எந்த எழுத்து தெரியுமா? எந்த எழுத்துக்கள் தெரியுமா? ஓ, அந்த அந்த இரண்டு எழுத்துக்கள். இப்போ நீங்க ஒன்று ஆச்சரியமா பார்க்குறேன்னு வச்சுங்க. ஆச்சரியமா பார்க்கும்போது எந்த எழுத்தை யூஸ் பண்றீங்க, பயன்படுத்துறீங்க? ஆஹா, அதனை யூஸ் பண்றோம், பயன்படுத்துறோம். ஆஹா என்ற இரண்டு எழுத்துக்களால் தான் இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. எப்படிங்க சார் ரெண்டு எழுத்து? முதல் உயிரெழுத்துக்களுடைய முதல் இரண்டு எழுத்து. அந்த முதல் இரண்டு எழுத்து என்ன தெரியுமா? என்ன உயிர்? ஆ ஆ ஆனா குறில், ஆனா நெடில். எப்படி சார் அந்த ரெண்டு எழுத்துக்களால் இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு நினைக்க வேண்டியது இருக்கு இல்லையா? எப்படி எப்படின்னா, ஆ நம்மை ஈன்றெடுத்தவர்கள் யார்? ஆ. அடுத்தது அதே ஆள அம்மா சொல்லிட்டீங்க, அப்பா, அம்மா அப்பா, அம்மா அப்பா ஆ. அதே ஆ ஆசிரியர் ஆண்டவர். இந்த இரண்டு எழுத்துக்களால் தான் உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. அம்மா அப்பா ஆசிரியர், இந்த மூன்று பேருடைய அருள் ஆசிதான் ஆண்டவன். ஆண்டவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால், நம்ம ஈன்றெடுத்த அம்மா அப்பா, நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர், இந்த மூன்று பேருடைய திரு அருள்களால் தான் இந்த உலகம் சுழன்று இருக்கிறது. இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிற இந்த மூவரும் தான் ஆண்டவன். புரியுதா? ஆண்டவன் எங்கே உரைகிறான் என்று கேட்டால், அம்மா அப்பா ஆசிரியர் அருளே ஆண்டவன். சரி, ஒரு நிமிட நேரம் கண்ணை முடியுங்க. உங்களை ஈன்றெடுத்த அன்னையை அப்படியே கண்முன்னு கொண்டு வாங்க, அம்மாவை. அடுத்தது அப்பாவை. உங்களுக்கு எத்தனையோ ஒரு விதங்களில் நல்வழி காட்டியிருப்பார் ஆசிரியர். இந்த மூவருமே தான் ஆண்டவன். அதுக்கு மேல உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கும். அந்த கடவுளை அப்படியே கண்ணில் நினைச்சுங்க. அப்படியே கண்ணை திறங்கள். நல்லா கண்ணை திறந்தீங்களா? கண்ணை திறந்த உடனே இப்ப யாரை பார்த்தீங்க? என்ன பார்த்தீங்க இல்லையா? ஆனா நான் ரெண்டு கண்களால், என்னுடைய இரண்டு கண்களால் உங்கள் அனைவரையும் பார்க்க முடியுமா? ஆனா இங்க வந்திருக்கக்கூடிய ஒரு 60-70 பேருடைய கண்கள் என்னை பார்க்கிறது. இதுக்கு என்ன தீட்சை தெரியுமா? நேத்திர தீட்சை. இன்னைக்கு எனக்கு நான் ஒரு பாக்கியசாலி, உங்களுடைய ஆசையெல்லாம் எனக்கு கிடைத்தது. அதற்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதற்கடுத்தபடியாக இந்த இன்டர்வியூ நடக்கணும், டாடா இன்டர்வியூ நடக்கணும் அப்படின்னு சொல்லி சாரை கேட்டேன். காண முடியும் பாக்கியத்தை இந்த NTTF உடைய பங்குதாரர்களும் டாடா கம்பெனியும் நம்முடைய வேளாங்கண்ணி பள்ளிக்கூடத்தினுடைய சார் வந்து திரு கமலேசன் சார் அவர்களும் ஆசிரியரும் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும் சேர்த்துக் கொள்கிறேன்.